ஒரு சில பாடல்களை பாடி ஆண்டவருடைய நாமத்தை உயர்த்தும். நம்ம இந்த நாள் வரை குறைவில்லாமல் பாதுகாத்து வந்த தேவனுக்கு ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தை ஏறெடுப்போம். ஒரு குறைவில்லாமல் காத்து வந்தீரே, கோடி ஸ்தோத்திரமே. என்னை அதிசயமாக நடத்தி வந்தீரே, ஆயிரம் ஸ்தோத்திரமே, பதினாயிரம் ஸ்தோத்திரமே. ஒரு குறைவில்லாமல் காத்து வந்தீரே, கோடி ஸ்தோத்திரமே. என்னை அதிசயமாக நடத்தி வந்தீரே, ஆயிரம் ஸ்தோத்திரமே, பதினாயிரம் ஸ்தோத்திரமே. ஆருயிரே ஆறுதலே ஆயுளெல்லாம் காப்பவரே, ஆருயிரே ஆறுதலே ஆயுளெல்லாம் காப்பவரே. ஒரு குறைவில்லாமல் காத்து வந்தீரே, கோடி ஸ்தோத்திரமே. என் முன்னே சென்றீரே, என் பயணத்தை காத்தீரே. என் முன்னே சென்றீரே, பயணத்தை காத்தீரே. மகிமையால் மூடிக்கொண்டீரே, எங்கள் குடும்பத்தை காத்து வந்தீரே. மகிமையால் எங்கள் குடும்பத்தை காத்து வந்தீரே. ஆருயிரே ஆறுதலே ஆயுளெல்லாம் காப்பவரே, ஆருயிரே ஆறுதலே ஆயுளெல்லாம் காப்பவரே. ஒரு குறைவில்லாமல் காத்து வந்தீரே, கோடி ஸ்தோத்திரமே. வருஷத்தை நன்மையினால் முடி சூட்டி மகிழ்ந்தீர். எல்லாம் சொல்லாமா? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வருஷத்தை நன்மையும் கிருபையினால் முடிசூட்டின தேவனுக்கு ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தை ஏறெடுப்போம். பாதைகள் நெய்யாய் பொழிந்தீரே, எல்லா வாதைகள் நீக்கி மகிழ்ந்தீரே. பாதைகள் நெய்யாய் பொழிந்தீரே, எல்லா வாதைகள் நீக்கி மகிழ்ந்தீரே. ஆருயிரே ஆறுதலே ஆயுளெல்லாம் காப்பவரே, ஆருயிரே ஆறுதலே காப்பவரே, ஒரு குறைவில்லாமல் காத்து வந்தீரே, கோடி சோத்திரமே. என் விளக்கை ஏற்றினீரே, என் இருளை அகற்றினீரே, என் விளக்கை ஏற்றினீரே, என் இருளை அகற்றினீரே. எதிரியின் கண்கள் முன்பாக என் தலையை நிமிர செய்தீரே. எதிரியின் கண்கள் முன்பாக என் தலையை நிமிர செய்தீரே. ஆருயிரே ஆயுளெல்லாம் காப்பவரே, ஆருயிரே ஆயுளெல்லாம் காப்பவரே, ஒரு குறைவில்லாமல் காத்து வந்தீரே, கோடி சோத்திரமே. உள்ளங்கைகளிலே என்னை வரைந்தே வைத்தீரே, உள்ளங்கைகளிலே என்னை வரைந்தே வைத்தீரே. நீரன் தாசன் என்றீரே, உன்னை எப்படி மறப்பேன் என்றீரே. நீரன் தாசன் என்றீரே, என்னை எப்படி மறப்பேன் என்றீரே. ஆருயிரே ஆறுதலே ஆயுளெல்லாம் காப்பவரே, ஆருயிரே ஆ ஆயுளெல்லாம் காப்பவரே, ஒரு குறைவில்லாமல் காத்து வந்தீரே, கோடி சோத்திரமே. என்னை அதிசயமாக நடத்தி வந்தீரே, ஆயிரம் சோத்திரமே, பதினாயிரம் சோத்திரமே. அல்லேலூயா. ஒரு குறைவில்லாமல் காத்து வந்த தேவனுக்கு நம்ம சோத்திரத்தோட குறை ஜெபம். அல்லேலூயா. அவர் அழகா சொல்றார், எதிரின் கண்களுக்கு முன்பாக உன் தலையை நிமிர செய்த தேவன். நம்ம சுவிசேஷம் சொல்ல போயிருப்போம், அநேகர் ஏற்றுக்கொண்டிருப்பாங்க, அநேகர் வெறுப்ப சொல்லியிருப்பாங்க. ஆனால் அவர்களுக்கு முன்பாக நம்ம தலைகளை உயர்த்துகிற தேவன். அல்லேலூயா. அந்த தலையை எண்ணெயால் நம்மளை அபிஷேகம் பண்ணுகிற தேவன். அவர் அபிஷேகம் பண்ணப்பட்ட பிள்ளைகளை யாரும் ஒண்ணும் செஞ்சிடவும் முடியாது, தொற்றவும் முடியாது. அல்லேலூயா. அவருக்காக யார் கடந்து ஓடுறாங்களோ, ஓடும் போது கஷ்டமா தான் தெரியும், கல்லு முள்ளுமா கிடக்கும், பாறை நெரிசலா இருக்கும், குண்டு குழிமா தான் இருக்கும். ஆனா நம்மளை ஒன்றும் சேதப்படுத்துவதில்லை. அல்லேலூயா. சரி.